முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று திருவேரகம் என்று எங்களால் அன்போடு அழைக்கப்பெறும் திருவேரக இல்ல தலைவர் தலைக்குளம் கோபாலகிருஷ்ண ராதாகிருஷ்ண சர்மா அவர்களுக்கு கனகாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. வருடா வருடம் மே மாதம் 1ஆம் தேதியன்று தனது இல்லத்தில் தனது குடும்பத்தார் அனைவரையும் ஒருங்கே சேர வைத்து, அதோடு திருப்புகழ் நண்பர்களையும் குடும்பத்தாரோடு இணைத்து திருப்புகழ் பாராயணம், வள்ளி தேவசேனா கல்யாணம் போன்றவற்றை 1988ஆம் வருடம் துவங்கி 27 வருடங்கள் தொடர்ந்து நடத்தி அன்னதானம் செய்து வாழ்நாள் சாதனையாளராக திருப்புகழுக்கு தொண்டு செய்தவர் நமது GRK மாமா அவர்கள். இந்த அடியார் விரும்பும் வண்ணம் ஒளி அலையில் நேற்று வரை திருவேரக செல்வனை போற்றும் திருவேரக திருப்புகழ் பாடல்களை தொடர்ந்து பதிவு செய்தோம். சதாபிஷேகம் காண்பவர்கள் 1000 பிறை கண்டவர்கள் என்று போற்றப் பெறுவார்கள். இந்த வாழ்நாள் சாதனையாளர் 95 அகவு நிறைவு செய்திருந்தாலும் இன்னும் 1000 பிறையை தொழுதிருக்க வாய்ப்பில்லை. இளம் வயதிலே எப்பொழுது பிறை தரிசனம் துவங்கினாரோ தெரியாது. இடையிலே மேகமூட்டத்தால் பிறை தென்பட்டிருக்காது. சில நாள் மறந்திருக்கலாம். ஆக இன்னும் பல பிறைகளை தரிசனம் செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே இவர் பல்லாண்டு நோயின்றி வாழ்ந்து அழியா வரம் பெற வேண்டி அவர் சேவையை போற்றும் வகையிலே இன்றைய பதிவாக எந்நாளும் என துவங்கும் மயில்விருத்த பதிகப்பலன் பாடலை பதிவு செய்கிறோம். இந்த மெய்யடியாரால் சீரலைவாய் என்று அழைக்கப் பெறும் அடியேன் அனைவர் சார்பிலும் அவருக்கு சாஷ்டாங்க நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கிறேன். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து. எந்நாளும் ஒரு சுனையில் இந்திர நீல போதிலங்கியதிரு தணிகை வாழ். எந்நாளும் ஒரு சுனையில் இந்திர நீல போதிலங்கியதிரு தணிகை வாழ். எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரானான மயிலை. எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரானான மயிலை. பன்னாளும் அடி பரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர. பன்னாளும் அடி பரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர. பாடல் தருமாசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்களாதி மறைநூல். பாடல் தருமாசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதி மறைநூல்.
மன்னான் முகம் பெறுவர் அன்னமேறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரால் மன்னான் முகம் பெறுவர் அன்னமேறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரால் மகராலயம் பெறுவர் உவனமேறப் பெறுவர் வாரிஜமடந்தையுடன் வாழ் மகராலயம் பெறுவர் உவனமேறப் பெறுவர் வாரிஜமடந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேல் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேல் ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் வேறு பெறுவர் அழியாவரம் பெறுவரே. ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் வேறு பெறுவர் அழியாவரம் பெறுவரே. ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் வேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே. ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் வேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே. அழியாவரம் பெறுவரே. அழியாவரம் பெறுவரே. முருகாசரணம். மயில் விருத்த பதிகப்பலன் பாடலை கேட்டோம். அதனுடைய பதவுரையை பார்ப்போம். எந்நாளும் ஒரு நாள் கூட தவறாமல் எப்பொழுதும் ஒரு ஒப்பற்ற சுனையில் நீர் மடுவில் இந்திர நீலப்போது இலங்கிய இந்திர நீலம் எனும் நீலோத்பலமலர் விளங்குகின்ற திருத்தணிகை வாழ் தணிகாசனத்திலே வாழும் எம்பிரான் எமது தெய்வமாகிய கந்த கடவுள் எமையவர்கள் தம்பிரான் தேவர்களின் தலைவன் ஏறும் ஊர்தியாக ஏறுகின்ற ஒரு நம்பிரான் ஆன மயிலை ஒப்பு ஊமை இல்லாத நாம் வழிபடும் தெய்வமான மயில் வாகனத்தை பன்னாளும் அடிபரவும் பல நாட்களாக துதித்து வணங்கும் அருணகிரிநாதனாகிய நான் பகர்ந்த இயற்றிய அதிமதுர சித்திர இனிமை நிறைந்ததும் விசித்திரமான அழகுகள் நிறைந்ததும் பாடல் தரு இசைக்குரிய பாடலாகச் சொன்ன மாசரு எந்தவித குற்றமும் இல்லாத விருத்தம் ஒரு பத்தும் இந்த 10 விருத்தப்பாக்களையும் படிப்பவர்கள் தினமும் பாராயணமாக ஓதி உணர்ந்தவர்கள் ஆதி மறை நூல் மிகவும் பழமையான வேதங்கள் மண் நிலைபெற்று விளங்கும் நான்முகம் பெறுவர் பிரம்மதேவரின் ஸ்வரூபத்தை அடைவார்கள். அன்னம் ஏறப் பெறுவர் பிரம்மனின் அன்னவாகனத்திலே ஏறும் பாக்கியத்தை பெறுவார்கள். அதாவது பிரம்ம பதவி அடைவார்கள். வாணி தழுவப் பெறுவர் கலைவாணியாகிய சரஸ்வதி தேவியின் திருவுருளை பெற்று அவருடன் கூடி வாழ்வார்கள். சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். மகராலயம் பெறுவர் சுறா மீன்கள் வாழும் சமுத்திரத்தின் தலைவனாகிய வருண பதவியை அடைவார்கள். புவனமேறப் பெறுவர் கருட வாகனத்திலே ஏறுவார்கள்.
வாரிஜ மணந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர். செந்தாமரையிலே வீற்றிருக்கும் லக்ஷ்மியுடன் வாழும் சிறந்த தலைமை பதவியை பெறுவார்கள். லக்ஷ்மி கடாட்சம் பெறுவார்கள். ஐராவதம் பெறுவர். தேவேந்திரனுடன் ஐராவதத்தின் மேல் பவனி வருவார்கள். இந்திர பதவி அடைவார்கள். அமுதாசனம் பெறுவர். தேவர்கள் போல அமுதத்தை அறிந்து மகிழ்வார்கள். மேல் 1000 பெரிய தொழுவர். அதற்கு மேலும் 1000 பெரிய கண்டு சதாபிஷேகம் செய்ய பெறுவார்கள். சீர் பெறுவர், பேர் பெறுவர். மிகச்சிறந்த பெருமையும் புகழும் அடைவார்கள். அழியா வரம் பெறுவரே. முடிவில் அழிவில்லாத முக்தி சாம்ராஜ்யத்தை அடைவார்களே. விளக்க உரை. எந்நாளும் ஒரு சுனையில் இறைவன் கோயில் கொண்டுள்ள திருத்தலங்களின் பெயர்களை ஓதுவது புண்ணியம் பயக்கும். சைவ சமயத்தவர்களுக்கு தில்லையைப் போல முருகனடியார்களுக்கு ஆறுபடை கஷேத்திரங்கள் நினைந்து ஓதுவதற்கு தகுந்தவைகளாகும். இத்தலங்களை திருப்புகழ் முதலான 9 படைப்புகளிலும் விசேஷமாக கூறுவார்கள். அருணகிரிநாதர் உதாரணமாக திருச்செந்திலை உரைத்து உய்ந்திட அறியாரே என்று தரிக்கும் கலை எனும் திருச்செந்தூர் பாடலிலும், உனது குவளை சிகரி பகரப் பெறுவேனோ என்று சொரியும் முகலை எனும் திருத்தணி பாடலிலும் குறிப்பிடுகிறார். திருத்தணிக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் அதற்கு பெரிய பேச்சினை சேர்ப்பது நீலோத்பல சுனையாகும். இந்திரன் தன் நன்றியை தெரிவிப்பதற்காக ஐராவத யானையையும் ஒரு பெரிய சந்தன கல்லையும் திருத்தணிக்கு நல்கி ஒரு தடாகம் நிர்மாணித்து அதில் தேவலோகத்தில் இருந்து தான் கொண்டு வந்த நீரோத்பல செடியையும் வைத்தான். அந்த செடியில் காலை, மதியம், மாலை இந்த 3 வேளைகளிலும் ஒவ்வொரு பூ மட்டும் பூக்கும். அந்த மலர் தணிகேசனுக்கு அணிவிக்கப்பட்டு வழிபாடு நடக்கும். இத்தொண்டு பல யுகங்களாக நடந்து வந்ததை பகல் இராவினும் என தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழிலே சகல லோகமும் புகழ நாள்தோறும் சருகிலாத செங்கழுநீரும் தளவு நீபமும் புனையும் மார்ப தென் தணிகை மேவு செங்கதிர்வேலா என்று பாடியிருக்கிறார். சுமார் 50 வருடங்களுக்கு முன் வரையிலும் இந்த கைங்கரியம் ஒரு தடையும் இல்லாமல் நடந்து வந்திருக்கிறது என்பதை பல பெரியோர்கள் பேசியும் எழுதியும் இருக்கிறார்கள். ஆனால் கலியின் கொடுமையினால் இன்று இந்த அற்புத நிகழ்ச்சி நின்று போய்விட்டது. இதை மீண்டும் புதுப்பிக்கும் சிவபுண்ணியம் எந்த பாக்கியவானுக்கு கிடைக்குமோ அறியோம்.